கேள்வி எண் 1. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது டேஷ். ஆ தூத்துக்குடி, ஆ கோயம்புத்தூர், இ சென்னை, ஈ மதுரை. விடை இ சென்னை. கேள்வி எண் 2. குழாய்கள் மற்றும் நீர் இறைக்கும் இயந்திரம் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது டேஷ். ஆ சேலம், ஆ கோயம்புத்தூர், இ சென்னை, ஈ தருமபுரி. விடை ஆ கோயம்புத்தூர். கேள்வி எண் 3. டேஷ் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சமாகும். ஆ வேளாண்மை, ஆ தொழில், இ ரயில்வே, ஈ மேற்கண்ட எதுவும் இல்லை. விடை ஆ தொழில். கேள்வி எண் 4. திருப்பூர் டேஷ் தொழிலுக்கு பெயர் பெற்றது. ஆ தோல் பதனிடுதல், ஆ பூட்டு தயாரித்தல், இ பின்னலாடை தயாரித்தல், ஈ வேளாண் பதப்படுத்துதல். விடை இ பின்னலாடை தயாரித்தல். கேள்வி எண் 5. டேஷில் ஒரு வெற்றிகரமாக தொழில்துறை தொகுப்பு முற்றிலும் தமிழ்நாட்டால் உருவாக்கப்பட்டது. ஆ ஒசூர், ஆ திண்டுக்கல், இ கோவில்பட்டி, இ திருநெல்வேலி. விடை ஆ ஓசூர். கேள்வி எண் 1. நூற்றுக்கணக்கான தோல் மற்றும் தோல் பதனிடும் வசதிகள் தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டத்தை சுற்றி அமைந்துள்ளது. விடை வேலூர். கேள்வி எண் 2. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கைகள் டேஷ் ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. விடை ஏப்ரல் 2000. கேள்வி எண் 3. டேஷ் என்பவர் புத்தாக்க சிந்தனைகள் மற்றும் வணிக செயல்முறைகளின் புத்தாக்கம் புனைபவர் ஆவார். விடை தொழில் முனைவோர். கேள்வி எண் 1. பின்வருவனவற்றில் தோல் தொழிற்சாலைகள் இல்லாதது எது? ஆ ராணிப்பேட்டை, ஆ தர்மபுரி, இ ஆம்பூர், இ வாணியம்பாடி. விடை ஆ தர்மபுரி. கேள்வி எண் 2. பின்வருவனவற்றில் எது தொழில்துறை வளர்ச்சி நிறுவனம் அல்ல? ஆ டிட்கோ, ஆ சிட்கோ, இ MEPG, இ சிப்காட். விடை இ MEPG.
பொறுத்துக. 1. தொழில் முனைவோர் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம். 2. MEPZ Coimbatore. 3. இந்திய ஒழுங்குமுறை அமைப்பாளர் தொழிற்சாலை. 4. TNPL Aravankadu. 5. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கரூர். பொறுத்துக. சரியான விடை 1. தொழில் முனைவோர் அமைப்பாளர் தொழிற்சாலை. 2. MEPZ ஏற்றுமதி செயலாக்க மண்டலம். 3. இந்திய ஒழுங்குமுறை அரவங்காடு. 4. TNPL Karur. 5. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். கேள்வி எண் 1. விவசாயத்துறையில் ஊதியங்கள் ஏன் குறைவாக உள்ளன? நிலத்தின் இறுதி நிலை உற்பத்தி திறன் குறைவதால் உற்பத்தி திறனை அதிகரிக்க முடிவதில்லை. பெருமளவிலான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு வேளாண்மையை நம்பியிருந்தாலும் ஊதியம் குறைவாக உள்ளது. கேள்வி எண் 2. தொழில்துறை தொகுப்பு என்றால் என்ன? தொழில் தொகுப்புகள் என்பது பொதுவான சந்தைகள், தொழில்நுட்பங்கள் மற்றும் திறன்களுக்கான தேவைகளை பகிர்ந்து கொள்ள வரையறுக்கப்பட்ட புவியியல் பகுதியில் உள்ள நிறுவனங்களின் தொகுப்புகளாகும். கேள்வி எண் 3. தொழில் தொகுப்புகள் உருவாவதற்கான வழிகள் யாவை? தொழில் தொகுப்பு தோன்றுவதற்கு பல்வேறு காரணிகள் உள்ளன. ஒரு சில தொழில் தொகுப்புகள் தோன்றிய இடங்களில் கைவினைஞர்கள் குடியேறி நெடுங்காலமாக அங்கு தங்கி இருந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. கைத்தறி நெசவு தொழில் வளர்ச்சி இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். சில துறைகளில் ஒரு பெரிய நிறுவனம் நிறுவப்படும் போது அதன் உள்ளீடு மற்றும் பணிகளின் தேவைகளை கவனித்துக் கொள்வதற்காக தொழில் தொகுப்பு நிறுவனங்கள் தோன்றக்கூடும். சில நேரங்களில் ஒரு வட்டாரத்திலிருந்து மூலப்பொருட்களை பயன்படுத்தி உற்பத்தியை ஊக்குவிக்க அரசாங்கங்கள் முடிவு செய்யலாம். இது தொழில் தொகுப்பு தோன்றுவதற்கு வழிவகுக்கும். கேள்வி எண் 4. தமிழ்நாட்டில் உள்ள 3 தொழில்துறை வளர்ச்சியின் மேம்பாட்டு நிறுவனங்களையும் அவற்றின் பங்கினையும் குறிப்பிடுக. தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்றக் கழகம் 1971 தொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்ட தொழில் தோட்டங்களை அமைத்துள்ளது. தமிழ்நாடு மாநில சிறு தொழில் வளர்ச்சிக் கழகம் 1970 தமிழக அரசால் நம் மாநிலத்தில் சிறு தொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்ட ஒரு அரசு நிறுவனமாகும். சிறு தொழில் பிரிவின் புதிய நிறுவனங்களுக்கு மானியம் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளையும் இந்த நிறுவனம் வழங்குகிறது. தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் நம் மாநிலத்தில் தொழில் தோட்டங்களை நிறுவுவதற்கும் தொழிற்சாலைகளை மேம்படுத்துவதற்கும் உதவும் மற்றுமொரு அரசு நிறுவனமாகும்.
கேள்வி எண் 5. தற்போது தமிழ்நாட்டில் தொழில்மயமாதலின் சிக்கல்கள் யாவை? தமிழகம் நமது நாட்டின் சிறந்த தொழில்மயமான மாநிலமாக இருந்த போதிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. வேதிப்பொருட்கள், நெசவுத்துறை மற்றும் தோல் தொகுப்புகள் மூலம் வரும் திரவ கழிவுகள் நமது சுகாதாரத்தை கெடுக்கிறது. இந்த திரவ கழிவுகள் சேரும் நீர்நிலைகளை மட்டுமல்லாமல் அதையொட்டியுள்ள விவசாய நிறுவனங்களையும் மாசுபடுத்துகிறது. உலகளாவிய அளவில் போட்டி போடுவதற்காக முதன்மையான தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் நிலையான வேலைவாய்ப்புக்கான குறைவு ஏற்படுகிறது. பணியாளர்களின் தரமானது இன்றைய காலகட்டத்தில் தற்காலிகமாக பணியமர்த்தப்படுவதால் குறைகிறது. கேள்வி எண் 6. தொழில் முனைவோர் என்பவர் யாவர்? ஒரு தொழில் முனைவோர் என்பவர் புதிய சிந்தனைகளுக்கும் வணிக செயல்முறைகளுக்கும் புத்தாக்கம் புனைபவர் ஆவார். இவர்களிடம் சிறந்த நிர்வாக திறன்கள், வலிமையான குழுவை அமைக்கும் திறமைகளும் மற்றும் தேவையான தலைமைக்கான பண்புகளும் இருக்கும். தொழில் முனைவு என்றால் என்ன? தொழில் முனைவோர் தங்கள் தொழிலை பெருக்குவதற்கான செயல்முறைகளே தொழில் முனைவு எனப்படும். இவை ஒன்றை உருவாக்குவதற்கும் மேலும் பெரிதுபடுத்துவதற்குமான திறனாகும். கேள்வி எண் 1. வெற்றிகரமான தொழில்துறை தொகுப்புகளின் முக்கிய பண்புகள் என்ன? வெற்றிகரமான தொழில் தொகுப்புகளின் முக்கிய பண்புகள் பின்வருமாறு: சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் புவியியல் பகுதிகளுக்கு அருகாமையில் இருத்தல், துறை சார்ந்த சிறப்பு கவனம், நிறுவனங்களுக்கிடையே நெருக்கமான அல்லது பரஸ்பர முறையில் இணைந்திருத்தல், புத்தாக்கத்தினால் நிறுவனங்களுக்கிடையேயான போட்டி, நம்பிக்கையை எளிதாக்கும் ஒரு சமூக கலாச்சார அடையாளம், பல்வேறு திறமையான தொழிலாளர்கள், சுய உதவி குழுக்கள் செயல்படுதல், வட்டார மற்றும் நகராட்சிகளுக்கு அரசின் ஆதரவு. கேள்வி எண் 2. தமிழ்நாட்டின் நெசவு தொழில் தொகுப்பு பற்றி எழுதுக. இந்தியாவில் மிகப்பெரிய நெசவு துறைகளுக்கு தமிழ்நாடு தாயகமாக விளங்குகிறது. காலனித்துவ காலத்திலிருந்து பருத்தி நெசவு தொழில் வளர்ச்சியின் காரணமாக கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது. நமது நாட்டின் மிகப்பெரிய பருத்தி நெசவு தொழில் உற்பத்தியில் தமிழகம் பெரும் பங்கு வகிக்கிறது. ஈரோடு மற்றும் சேலம் பகுதியிலும் அதிக அளவிலான மின்தறி அலகுகள் இருப்பதால் மின் விசைத்தறி தொழில் மிகவும் பரவலாக உள்ளது. திருப்பூரானது பின்னலாடை தயாரிக்கும் ஏராளமான நிறுவனங்களின் தொகுப்புகளுக்கு புகழ்பெற்ற இடமாகும். இது நாட்டின் பருத்தி பின்னலாடை ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட 80% பங்கினை கொண்டுள்ளது. இது உள்நாட்டு சந்தையில் ஒரு மிகப்பெரிய உற்பத்தியாளராக திகழ்கிறது. மிகப்பெரிய வெற்றியின் காரணமாக உலக சந்தையில் உலகின் தெற்கு அரைக்கோளத்தில் ஒரு சக்தி வாய்ந்த தொகுப்பாக இந்த இடம் உள்ளது.
வாகன கட்டுமான தொழில் அமைப்பை தவிர மேசை துணி, திரைசீலைகள், படுக்கை விரிப்புகள் மற்றும் துண்டுக்கள் போன்ற வீட்டு அலங்கார பொருட்களை ஏற்றுமதி செய்யும் முக்கிய மையமாக கரூர் உள்ளது. பவானி மற்றும் குமாரபாளையம் உள்நாட்டு மற்றும் உலகளாவிய சந்தைகளுக்கு தரை விரிப்புகளை உற்பத்தி செய்யும் முக்கிய மையங்களாக திகழ்கின்றன. நவீன தொகுப்புகளை தவிர பட்டு மற்றும் கைத்தறி புடவைகளுக்கு பிரபலமான மதுரை மற்றும் காஞ்சிபுரம் போன்ற பாரம்பரிய கைவினை தொகுப்புகளும் உள்ளன. கேள்வி எண் 3. தொழில்மயமாதலுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்ட கொள்கைகளின் வகைகளை பற்றி விரிவாக எழுதுக. கல்வி. திறமை வாய்ந்த மனித வளங்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவைப்படுகிறது. நமது மாநிலமானது தொடக்க கல்விக்காக அதிகமான கவனம் செலுத்துவது மட்டுமில்லாமல் படித்தவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அடிப்படை எண் கணித திறன்களை வளர்ப்பதிலும் கவனம் செலுத்துகிறது. உள்கட்டமைப்பு. மாநிலங்களில் உள்ள சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களில் தொழில்மயமாதல் பரவுதலுக்கு மின்சார விநியோகம் சிறப்பான பங்கினை வகிக்கிறது. மின்சார விநியோகம் மட்டுமல்லாது தமிழ்நாடானது மிக சிறந்த போக்குவரத்து உள்கட்டமைப்புக்கு பெயர் போனது ஆகும். குறிப்பாக கிராமப்புறங்கள் சிறு சாலை வசதிகளால் அருகில் உள்ள சிறு நகரங்களுடன் பெருநகரங்களுடன் சிறப்பான முறையில் இணைக்கப்பட்டுள்ளது. பொது மற்றும் தனியார் போக்குவரத்து துறைகள் ஒருங்கிணைந்து கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் இணைப்பை எளிதாக்கியுள்ளது. தொழில்துறை ஊக்குவிப்பு. சிறந்த தொழில் பிரிவுக்கான தொழிற்சாலை விரிவாக்கங்களை சிறந்த பகுதிகளில் ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கேள்வி எண் 4. தொழில் முனைவோரின் பங்கினை பற்றி விளக்குக. தொழில் முனைவோரின் பங்கு. நாட்டில் பொருளாதார வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் தொழில் முனைவோரின் பங்கு மிக முக்கியமானதாகும். தொழில் முனைவோர் கிராமப்புற மற்றும் பின்தங்கிய தொழிற்சாலைகளை முன்னேற்றுவதுடன் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நிலவும் வட்டார ஏற்றத்தாழ்வுகளை நீக்குகிறார்கள். இவர்கள் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP மற்றும் தலா வருமானம் உயர்வுக்கு உதவி புரிகிறார்கள். குடிமக்களின் அசையா சேமிப்புகள் மற்றும் நாட்டின் ஏற்றுமதி வியாபாரம் மூலமாக மூலதனத்தை செயல்பட வைக்கிறார்கள். தொழில் முனைவோர் கைவினைஞர்கள், தொழில்நுட்ப தகுதி வாய்ந்த நபர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கு பெரிய அளவிலான வேலைவாய்ப்பை வழங்குகிறார்கள். லாபத்தினை அதிகரிக்க முயற்சிக்கின்றனர். தொழில் முனைவோர் குறைந்த விலையில் சிறந்த தரமான பொருட்களை பெற மக்களுக்கு உதவுகின்றனர். இதன் விளைவாக அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படுகிறது.